ஹாய், இன்றைக்கி ஒரு ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து குடும்ப கோயிலுக்கு போயிருந்தோம். ஐஷுக்கு வந்து இருமுடி கட்டி இருந்ததுனால ஒரு நாளைக்கு முன்னாடி கோயிலுக்கு போகணுங்கிறதுக்காக கோயிலுக்கு வந்திருந்தோம். கோவிலில் பிரசாதத்துக்கு பாயசம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு ஆள் வந்து தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தாங்க, அவ்வளோ சூடு. எல்லாருமே பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டோம். அப்புறமா சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே வந்து நிறைய சன்னதி உண்டு. ஒவ்வொரு சன்னதியாக போய் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். கோயிலில் கூட்டம் இல்லை, நார்மலாக தான் கூட்டம் இருந்தது. அதுக்கப்புறமா அன்னதானத்துக்கு வந்து டோக்கன் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லோரும் டோக்கன் வாங்கிட்டு போய் சாப்பிட்டோம். இந்த கோவில் அன்னதான சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையாகவே ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கோயிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டில் இருந்தால் மனசில் வந்து ஏதாவது ஒன்று ஓடிட்டே இருக்கும். ஆனால் வீட்டை விட்டு வெளியில் வந்தாலே நம்ம ரொம்ப ஃப்ரீ ஆயிடுவோம். நம்ம மனசில் என்ன இருக்குங்கிறது நமக்கே மறந்துடும். அந்தளவுக்கு நம்மளை அறியாமலே நம்ம வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுவோம். எப்போவுமே நமக்கான டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். போகிற வழியில் பிளானிங்கே இல்லாமல் ஒரு சந்தைக்குள்ளே போனோம். நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. பொங்கலுங்கிறதுனால கோலப்பொடி, அதுக்கப்புறமா பனங்கிழங்கு, கருப்பட்டி எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. யூஸ்வலாகவே அதெல்லாம் சேல் பண்ணுவாங்க. ஆனால் பொங்கல் டைம்ங்கிறதுனால நியூ ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருந்தது. மழை பெஞ்சு முடிச்சதுனால ஃபுல்லுமே சேறு சகதியாக இருந்தது. நான் வேறு சப்பலை வந்து கோயிலே மறந்து விட்டுட்டு போயிட்டேன். ஸோ அதனால் புது சப்பல் வாங்கியாச்சு. பிளானே இல்லாமல் தான் சந்தைக்கு வந்தோம். ஆனால் எனக்கு ஒரு சப்பல் கிடச்சிருக்கு. அங்கே வந்ததுக்கப்புறம் தான் நான் என் சப்பலை மிஸ் பண்ணதும் எனக்கு ஞாபகத்துக்கே வந்துச்சு. சந்தையில் நிறைய திங்ஸ் இருந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி சந்தை வந்து நான் சின்ன வயசில் அம்மா கூட போயிருக்கேன். நல்லாயிருக்கும், நிறைய திங்ஸ் இருக்கும். ஆனால் என்ன வாங்கன்னே தெரியாது. ஏன்னா நம்ம ஊர்லேயும் சேம் கிடைக்கும். இருந்தாலும் இந்த சந்தையில் போய் வாங்குறது வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே. சந்தையில் இந்த உப்பு கடலை, பட்டாணி வறுத்தது எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எல்லாமே வாங்கிட்டோம். நல்லா சுட சுட வந்து வறுத்து கொடுத்துட்டே இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சமாக சாம்பிளுக்கு வாங்கிக்கிட்டோம். பொங்கல் சீசனுங்கிறதுனால எங்கே பார்த்தாலும் கோலப்பொடி தான் கலர் கலராக வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா டீ குடித்தோம். டீ குடிச்சிட்டு வர வழியில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்ல வேளை வீட்டுக்கு ரிட்டன் வந்ததுக்கப்புறமா தான் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது.
நைட்டு டின்னருக்கு தக்காளி வெங்காயம் வதக்கி கிரேவி கன்சிஸ்டன்சி ஒரு கூட்டு மாதிரி வச்சுருந்தா நல்லா இருந்தது ரொம்பவே. சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக அது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறமா ஆஃப்டர்நூன் வந்து உருளைக்கிழங்கு கேரட் பீன்ஸ்லாம் போட்டு ஒரு கூட்டு வச்சுருந்தோம். அதை கொஞ்சம் சூடு பண்ணி அதையும் வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போல்லாம் நைட்டு டின்னருக்கு அதிகமாக வந்து சப்பாத்தி தான் செய்கிறோம். ஃபில்லிங்காகவும் இருக்குது, அப்புறமா ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வரதுனால மேக்ஸிமம் சப்பாத்தி தான் செய்கிறோம். இன்றைக்கி விலாக் இதோட முடியுது. இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.